Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான எச்சரிக்கையான ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய பரிகாரங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பருடைய பதிமூணாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய இருபத்தி எட்டாம் நாள். அதே போல் கிழமை நாளை நாள் வந்து சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது, மிகவும் எச்சரிக்கையாக வரக்கூடிய சனிக்கிழமை. அப்படி என்ன எச்சரிக்கையான சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை ஆவணி மாதத்தில் தேய்பிறையில் சஷ்டியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய சஷ்டி ரொம்ப சிறப்பான சஷ்டி. சனிக்கிழமை அதுவுமா வரக்கூடிய சஷ்டி. சஷ்டி அப்படின்னாவே முருகப்பெருமானுக்குரிய அற்புதமான நாள். ஸோ முருகப்பெருமானை வழிபட்டாலே நம்மளுடைய துன்பங்கள் போகும். அதுலேயும் அவருக்கு உகந்த ஸ்பெஷல் நாளில் அவரை வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் இன்னும் தீரும். அதனால் நாளை நாள் சனிக்கிழமை வரக்கூடிய தேய்பிறை சஷ்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சஷ்டியில் முருக வழிபாடு செய்து நிச்சயமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலன் பெறுங்க. சரி, இப்போ முருக வழிபாடு செய்கிறத வந்து நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு பரிகாரம் ஒன்று சொல்ல போகிறேன். ஸோ பரிகாரம் வந்து இந்த மாதிரி நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஸோ முருகா என்று சொன்னாவே கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்துடுவார். அப்பேற்பட்ட முருகனுக்கு உகந்த சிறப்பான நாளில் முருகனை நினைத்து இந்த பரிகாரம் செய்தால் நிச்சயம் நமக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நாம் வந்து இந்த நாளுடைய சிறப்பை நாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆவணி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி, இந்த தேய்பிறை சஷ்டியுடைய மகிமையை தெரிஞ்சுக்கிட்டுறது ரொம்ப நல்லது. சரி வாங்க, என்ன இந்த நாளுடைய சிறப்புங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த சஷ்டியானது குழந்தை இல்லாதவங்க மட்டும்தான் விரதம் இருக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த சஷ்டியில் எல்லாருமே வந்து பலன் பெற பூஜை செய்யலாம். சரி, ஆவணி தேய்பிறை சஷ்டியுடைய சிறப்பை பார்க்கலாமா? வாங்க. ஆறு விதமான சக்திகளை கொண்டவராக தோன்றியவர் தான் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபடுபவர்களுக்கு வாழ்வில் வல்வினைகள் நீங்கி நன்மைகள் ஏற்படும் என்பது நிச்சயம். முருகப்பெருமான் வழிபாட்டை தினமுமே மேற்கொள்வது சிறந்தது தான். இருந்தாலும் மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி, கிருத்திகை போன்ற தினங்களில் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அந்த வகையில் நாளை ஆவணி தேய்பிறை சனிக்கிழமை சஷ்டி தினமானது வருது. ஸோ முருகப்பெருமானை இவ்வாறு விரதமிருந்து வழிபட்டால் மிக சிறப்பான பலன்களை பெறலாம் என்பதை இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறீங்க.
ஆவணி மாத தேய்பிறை சஷ்டியான நாளை தினத்தன்று அதிகாலையிலே எழுந்து குளித்து முடித்துவிட்டு உங்கள் வீட்டு பூஜரையில் வள்ளி தேவயானையோடு இருக்கக்கூடிய முருகன் படத்திற்கு வாசமிக்க மலர்கள் சாத்தி தீபங்கள் ஏற்றி கேசரி அல்லது ஏதேனும் இனிப்புகளை நெய்வேத்தியம் செய்து முருகப்பெருமானுக்குரிய கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசம் போன்ற மந்திர பாடல்களை துதித்து முருகப்பெருமானை தியானித்து அவரை வந்து காலையிலே வணங்க வேண்டும். நாளை தினம் மூன்று வேளையும் உணவு எதுவும் உண்ணாமல் பால் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு விரதம் அனுஷ்டிப்பது சிறப்பு. உண்ணாவிரதத்தோடு மௌன விரதம் சேர்த்து நாளை நாள் அனுஷ்டிப்பதால் பல நன்மைகள் ஏற்படும். மாலையில் அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வணங்க வேண்டும். அப்புறம் நவக்கிரக சன்னதியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு நாளை நாள் தீபங்கள் ஏற்றி வணங்க வேண்டும். பின்பு வீடு திரும்பியதும் பூஜரைக்கு சென்று முருகப்பெருமானை வணங்கி உங்கள் சஷ்டி விரதத்தை முடித்து அவருக்கு வைக்கப்பட்ட நெய்வேத்திய பிரசாதங்களை சாப்பிட்டு விரதத்தை முடிக்கணும். இந்த முறையில் ஆவணி மாத தேய்பிறை சஷ்டி விரதம் மேற்கொள்பவர்களுக்கு திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். நீங்கள் ஈடுபடக்கூடிய காரியங்கள் அனைத்தும் சிறப்பான வெற்றிகள் உண்டாகும். பொருளாதாரத்தில் கஷ்ட நிலைலாம் நீங்கும். தொழில் வியாபாரங்களில் லாபம் பெருகும். நேரடி மறைமுக எதிரிகள் ஒழிவாங்க. உடல் மற்றும் மன ஆரோக்கியம் மேம்படும். ஸோ இந்த மாதிரி பல அதிசயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நடக்கும். ஸோ பல அதிசயங்கள் நடக்கக்கூடிய நாளைய ஆவணி தேய்பிறை சஷ்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நாளை நாள் என்ன ஒரு சிறப்புனா சனிக்கிழமை அதுவுமா வருது. நாளை நாள் முருகப்பெருமான வழிபாடு செய்கிறதுனால சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் கூட உங்களுக்கு அகலும். அதுபோல் இன்னொரு ஒரு முக்கியமான பரிகாரமும் சொல்கிறேன். கடன் சும குறைய தேய்பிறை சஷ்டியில் நாளை நாள் பருப்பு வைத்து இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. ஸோ பருப்பு வைத்து என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத இப்போ நான் சொல்கிறத தெளிவாக நோட் பண்ணி இதை செய்து பயன்பெறுங்க. உங்களுக்கு கடனுக்கு அவ்வளவு வந்து நெருக்கம் இருக்குங்கிறவங்க இதை கண்டிப்பாக பாருங்கள். இந்த மாதம் பழைய கடனை திருப்பி அடைத்தால் அடுத்த மாதம் புது கடன் வாங்குவதற்கு புது செலவு வாசல் கதவை தட்டும். இப்படிப்பட்ட ஒரு பந்தம் உங்களுக்கு கடனுக்கும் இடையில நெருக்கமாக இருக்கிறதுன்னா உங்களையும் கடனையும் வேறு வேறாக பிரிக்கவே முடியவில்லை அப்படிங்கிறவங்க இந்த எளிமையான பரிகாரம் உங்களுக்கு தான். நாளை நாள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முருகப்பெருமான வழிபாடு செய்தால் எவ்வளவு பெரிய கஷ்டமும் தூசு போல காணாமல் போய்விடும். அதே போல தான் உங்களுடைய கஷ்டங்களும் கடன் சுமையும் காணாமல் தேய்ந்து போக நாளை தினம் தேய்பிறை சஷ்டி நாளில் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம். இதை நீங்கள் இந்த வீடியோவில் தெரிந்து கொண்டு இதை நாளை நாள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ கடன் தீர சனிக்கிழமை தேய்பிறை சஷ்டியில் இதை செய்யறதுனால நிச்சயமாக உங்களுக்கு இந்த பரிகாரம் கூடிய விரைவில் வந்து பலிக்கும். சரி, பரிகாரம் என்ன செய்யணுங்கிறத வாங்க இப்போ அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி வழக்கம் போல் சஷ்டி கிருத்திகை என்றால் நீங்கள் முருகரை எப்படியெல்லாம் வழிபாடு செய்கிறீர்களோ அப்படியெல்லாம் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இல்லை ஃபஸ்ட்டு நான் சொன்னது போல் அந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க. இந்த வழிபாட்டெல்லாம் செய்துட்டு இரவு எட்டு மணிக்குள் முடித்து கொள்ளுங்க. காரணம், இரவு எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இதை செய்கிறது கரெக்டாக இருக்கும். ஸோ எட்டுலேருந்து எட்டு முப்பது அந்த அரை மணி நேரத்துக்குள்ளே இந்த பரிகாரம் வந்து செய்யணும். எந்த வேலையாக இருந்தாலும் இந்த நேரத்தில் ஒதுக்கி வைத்து விட்டு அரை மணி நேரம் சுவாமிக்காக செலவு செய்யுங்க. மாலையில் முருகர் வழிபாட்டின் போது ஸ்லோகங்கள்லாம் சொல்லுங்க. கடன் சுமை குறைய இந்த பரிகாரத்தை வந்து எட்டுலேருந்து எட்டு முப்பதுக்குள்ளே செய்யுங்க. என்ன பண்ணுன்னா, துவரம்பருப்பு இருக்குல்ல, உங்கள் வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிறீங்கள்ல, அந்த துவரம்பருப்பு டப்பாவில் எந்த பொருளை வந்து வைக்கணும், அது என்ன எந்த பொருளை வைக்கணும் அப்படின்னு கேட்குறீங்களா? அதை தான் நான் சொல்ல போகிறேன். ஆறு ஒரு ரூபாய் நாணயங்களை உங்களுடைய வலது கையில் வைத்து கொள்ளுங்க. முருகனை மன உருகி வேண்டுங்க. உங்களுடைய கடன் சுமை இன்றோடு என்னை விட்டு விலக வேண்டும். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை எனக்கு வரக்கூடாது. அதற்காக வருமானத்தை பெருக்கி கொடுக்கக்கூடிய வேலையை நீதான் செய்ய வேண்டும் என்று சரணகதியோடு பிரார்த்தனை வந்து செய்யுங்க. கையில் இருக்கக்கூடிய ஆறு ஒரு ரூபாயையும் முருகன் பாதத்தை வைத்து தொடுங்க. அந்த ஆறு ரூபாய் ஒரு ரூபாய் நாணயங்கள் முருகன் பாதத்தை தொடட்டும். இந்த ஒரு ரூபாயை கொண்டு போய் உங்கள் வீட்டு துவரம்பருப்பு டப்பா இருக்குல்ல, அதில் போய் மறைத்து வைங்க. டப்பாவில் நிரம்ப பருப்பு வந்து இருக்கும். அந்த ஆறு ஒரு ரூபாயை அதற்குள்ளே புதைத்து வைத்து விடுங்க. ஒவ்வொரு ரூபாயாக துவரம்பருப்பில் வைக்கும்போது ஓம் சரவணபவை என்ற மந்திரத்தை ஒவ்வொரு முறை சொல்லுங்க. மொத்தம் ஆறு முறை கணக்கு வரும், அவ்வளவுதான். இதை நாளைய சஷ்டியில் வைத்துட்டிங்கன்னா அடுத்த சஷ்டி திதிக்குள் உங்களுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று பிரார்த்தனை வைத்திருங்க. இந்த பிரச்சனையிலிருந்தெல்லாம் வெளிவருவதற்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் முருகப்பெருமான் உங்களுக்கு வழியை வந்து காண்பித்து கொடுப்பார். ஸோ உங்களுக்கு பிரச்சனை தீரவில்லை ஒரு மாதத்தில் அப்படின்னா நீங்கள் வந்து கவலையப்பட வேண்டாம். ஏதோ ஒரு சின்ன வழியாவது முருகன் உங்களுக்கு காண்பித்து கொடுக்குற மாதிரி ஏதாவது ஒரு அதிசயம் நடக்கும். ஒரு லட்சம் ரூபாய் கடனை திருப்பி அடைக்க வருமானம் பெருக ஏதாவது ஒரு வெளிச்சம் உங்கள் கண்ணுக்கு நிச்சயம் முருகன் காட்டி கொடுப்பார். இது ஒரு உதாரணத்துக்காக சொல்லப்பட்ட விஷயந்தான். உங்கள் கடன் தொகைக்கு ஏற்ப அந்த கடனிலிருந்து விடுபட நிச்சயம் ஏதாவது ஒரு வழி கிடைக்கும். அடுத்த சஷ்டி திதிக்கு துவரம்பருப்பு டப்பாவில் வைத்த அந்த ஒரு ரூபாய் நாணயங்களை கொண்டு போய் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் சென்று அந்த உண்டியில் போட்டு விட்டு வாங்க. வெறும் கையை வீசிக்கொண்டு செல்லக்கூடாது. அந்த ஆறு ஒரு ரூபாய் நாணயத்தோடு சேர்த்து முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூக்களையும் வாங்கி கொடுங்க. இரண்டு நெய் தீபம் ஏற்றி வைத்து விட்டு வாருங்க. நிச்சயம் உங்களை கடன் கஷ்டத்திலிருந்து அந்த முருகன் கொஞ்சம் கொஞ்சமாக காப்பாற்றி கொண்டே வருவார். இதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆண்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம், பெண்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கடன் இல்லாத வாழ்வு உங்களை தேடி வரும். ஸோ இந்த பரிகாரம் வந்து நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கடனுங்கிற வார்த்தையை தான் நிறைய பேர் நாம் கேள்விப்படுவோம் கேள்விப்படுவோம் என்ன, கடனோட தான் வாழ்க்கையை வாழ்வோம். ஸோ கடனோடு வாழ்க்கை வாழாமல் இருக்க இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. ஸோ இதை நீங்கள் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்க செய்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அப்புறம் நிறைய அப்டேட்டான இனிமேல் ஆன்மீக சம்மந்தப்பட்ட தாள்கள்லாம் வரும். அதெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.